இந்த 2022 ORF சர்வேல என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம மாணவர்கள் ஆவரேஜா ஒரு நிமிஷத்துக்கு தமிழ்ல 15 வார்த்தைகள் தான் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50% பேரால ஒரு நிமிஷத்துக்கு 10 வார்த்தைகள் கூட சரியா படிக்க முடியல. மொத்தமா 30% பேரால மட்டும்தான் ஒரு நிமிஷத்துக்கு 20 வார்த்தைகளுக்கு மேல தப்பு இல்லாம படிக்க முடியுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு நிமிஷத்துக்கு 20 வார்த்தைகள் தான். இது ரொம்ப குறைவு. படிக்கிறத நல்லா புரியணும்னு ஒருவேளை பொறுமையா படிக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட 60% பேரால படிச்சதுல இருந்து கேள்வி கேட்டா 40% கூட மார்க் வாங்க முடியல. அப்படின்னா தாய்மொழியிலேயே அவங்களால படிக்கவும் முடியல, படிச்சதை புரிஞ்சுக்கவும் முடியல. மொத்தம் 20% மாணவர்கள் மட்டும்தான் குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது உலகத்தரப்படி இருக்கிறாங்க. 80% பேர் அதோட கீழே தான் இருக்கிறாங்க. தென்னிந்திய மொழிகள்லயே தமிழ் மட்டும்தான் இவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கு. அதே சர்வே படி ஆந்திரால 45% மாணவர்கள், கேரளத்துல 44% மாணவர்கள் குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு மேல இருக்காங்க.